Good morning friends. இங்கே வந்து எங்கள் பட்டு என்ன பண்ணுறா அப்படின்னா, ஆக்சுவலி அவளோட ஸ்நாக்ஸ் வந்து இங்கே அதுக்குள்ளே இருக்குது. அதை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க மேடம். பார்க்கலாம் எப்படி எடுக்கிறாங்களோ பார்க்கலாம். பாருங்க பாருங்க, இழுக்கிறாங்க. எப்படியாவது அதை எடுத்துடணும். இப்போ அதை எடுக்காமல் அந்த இடத்த விட்டு அவங்க ஆக்சுவலி நகர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட்டு வந்து இப்போ அதை வந்து பாதி இழுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாதி இழுத்துட்டாங்க, பாதி இழுத்துட்டாங்க. மியூ என்னம்மா? ம், அதை விட மாட்டீங்களா? சரி சரி சரி. அதை எடுக்காமல் அவங்க விட மாட்டாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுக்காமல் அவங்க விட மாட்டாங்களாம். என்ன சாமி வேணும் பாப்பாக்கு? என்ன வேணும் பட்டு பாப்பாக்கு? என்ன வேணும் பட்டு பாப்பாக்கு? என்ன வேணுமா? ஸ்நாக்ஸ் வேணுமா பாப்பாக்கு? இழுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க. ஆனால் வந்துடும் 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 வந்துரும்னு நினைக்கிறேன். தெரியலையே எப்படி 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 இழுக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி அந்த ஸ்நாக்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ். அவள் எப்படி உட்காந்து பார்க்குறா பாருங்களேன். அதாவது இவ வந்து இங்கே எடுக்கிறாளாமா, அதை வந்து அவங்க உட்காந்துட்டு பார்த்துட்ருக்கா. கடிச்சு இழுக்கிறா, கடிச்சு இழுக்கிறா. ஆ அது அவ்வளோ வரலாம், அவ்வளோ வரலாம். ஹெல்ப்புக்கு ஹெல்ப்புக்கு ரெண்டு பேரும் வந்து இப்போ ஹெல்ப் பண்ண போகிறாங்க. என்ன சாமி வரலையா சேட்டை பாப்பாக்கு? இதோட ஸ்நாக்ஸ் எப்படி இருக்கும்? இப்போ இப்போ இந்தம்மா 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 இப்போ ட்ரை பண்ண போகிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுறாங்க. பட்டுச்சிட்டு ரெண்டு பேருமே ட்ரை பண்ணுறாங்க அது எடுக்க முடியுமான்ட்டு. இது ஆக்சுவலி நேற்றுலேருந்தே இந்த வேலை நடக்குது. இது எப்படி எடுக்கிறாங்களோ பார்க்கலாம். ரொம்போண்டு தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதை இழுத்து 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 இப்போ இப்போ வந்து சிட்டு வந்து அதை இழுப்பா. என்ன சாமி வரலையா சாமி? பாப்பாக்கு வரலையா தங்கம்? ஆ சிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிட்டு விடவே மாட்டா. ஆக்சுவலி பட்டுவாத ட்ரை பண்ணி விட்டுட்டு போயிடுவா. பட்டு சிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு படி மேலேன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க இப்போ அந்த ஸ்நாக்ஸ் அவங்க எடுக்கிறாங்களா இல்லையா அதுதான் ட்விஸ்ட்டு. பாருங்க. என்ன சாமி வரலையா சாமி பாப்பாக்கு?
தங்க புள்ளிக்கு காய்ச்சி காய்ச்சி இழுக்கடாங்களாமா நீங்க? பட்டு புள்ளிங்க சிட்டு புள்ளிங்க இருக்கலாமா? பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துட்டாங்கோ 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 எடுத்துட்டாங்கோ. கொடுங்கோ, அம்மா போடுறேன் அம்மா போடுறேன், வாங்க வாங்க, அம்மா போடட்டுமா? இருங்க, அங்கே இருங்க அங்கே இருங்க, அம்மா போடுறேன் சரியா? இருசாமி போடுறேன், அங்கே இரு, அம்மா போடுறேன். இந்த இந்த ஸ்நாக்ஸை தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள் அங்கே பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸு ரெண்டு பேருக்கும். அங்கே பாருங்களேன், ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ். பட்டு சிட்டுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் இது. ரெண்டு குட் கேர்ளுக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸுமா இது. பட்டு எடுத்துட்டீங்களா நீங்கள்? வெரி குட்மா. வாங்க வாங்க வாங்க. ஆ சரி சரி சரி. ரொம்பலாம் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா கொஞ்சம் தான் போடுவேன். பட்டு இதோட ரேட் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக, அதனால் கொஞ்சம் தான் போடுவேன். இந்தாங்க வாங்க. இங்கே பாருங்களேன் இங்கே பாருங்களேன். இந்த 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 சிட்டு சிட்டு வந்து என்னம்மா இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் எப்படி எகிறாங்க பாருங்களேன். எடுச்சாமே அப்படியா? அப்படியாம்மா பிள்ளைங்களுக்கு வேணுமாம்மா பிள்ளைங்களுக்கு? இந்தாங்க இந்தா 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 இந்த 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 உனக்கு இங்கே போடுறேன், இந்த உனக்கு இங்கே போடுறேன். அவள் ஏன்னா இவ வந்து ஸ்லோவாக சாப்பிடுவா, அவள் பெரியவ கட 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 கடன்னு சாப்பிட்ருவா. அதனால தான் நான் வந்து பெரியவளுக்கு தனியாக சின்னவளுக்கு தனியாக போட்டேன். இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு ஸ்நாக்ஸு. பட்டுக்கும் சிட்டுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் இது. ஆக்சுவலி இந்த ஸ்நாக்ஸ் வந்து எனக்கு வந்து பக்கத்து வீட்டுக்கார அக்கா தான் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. இவங்க எங்கேயாவது போயிட்டாங்க அப்படின்னா நான் இந்த ஸ்நாக்ஸோட பேப்பர் எடுத்து இப்படி இப்படி பண்ணினேன் இப்படி இப்படி பண்ணினாவே ஓடி வந்துடுவாங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் ஃபிஃப்டி ருபீஸு. பட் கொஞ்சம் தான் இருக்கும், குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன் சார் சாப்பிட்டுட்டீங்களா? இன்னும் வேணுமா பாப்பாக்கு? இன்னும் கொஞ்சம் போடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? பாவம் ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க பிள்ளைங்க, கொஞ்சம் ஒன்று போட்டுடலாம். என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு பிள்ளைங்க எடுத்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போடலாமா? இரு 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 சாமி. இந்தா இந்த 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 பட்டு இந்த பட்டு இந்தா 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 இந்தா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதை இது வந்து எனக்கு அந்த அக்கா வாங்கி கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த் ஆகுறதுன்னு நினைக்கிறேன். சம்திங் த்ரீ மந்த்தோ த்ரீ மந்த்தோ டூ மந்த்தோ ஆகுறது, த்ரீ மந்த் ஆயிடுச்சு. ஆமாம்.
சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டு சிட்டுவோட சேட்டையை பார்த்தீங்களா? எவ்வளோ அழகான ஒரு சேட்டை. இவங்களோட இவங்களோட இருக்கும்போது லைஃபு வேறு மாதிரி போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஜாலியாக எப்படி ஒரு மனசு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம கூட கொஞ்சம் போது ரொம்ப அன்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. தேடுறாங்க, சிட்டு தேடுறா. என்ன சாமி சேட்டு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.